அனைவருக்கும் வணக்கம். World Chitraguptar சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இன்றைய நாள் இனிதாய் அமைய ஸ்ரீ சித்திரகுப்தரை பிரார்த்திக்கின்றோம்.
இன்றைக்கான பதிவில் என்ன ஒரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், பழநி முருகன் ஆலயத்திற்கு, அதாவது பாதயாத்திரை செல்பவர்களுக்கு பற்றிய ஒரு தகவலைத்தான் இன்றைக்கான பதிவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி World Chitraguptar சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
பழநி ஒரு புண்ணிய பூமி, சித்தர்கள் வாழ்ந்திருந்த இடம். அதன் மீதுதான் அழகும் இளமையும் கொண்ட தண்டாயுதபாணி என்ற முருகனை மலை உச்சி மீது இருந்த 18 சித்தர்களில் ஒருவரான போகர் என்ற சித்தர் பிரதிஷ்டை செய்துள்ளார். போகர் அற்புதமான சித்தர். இலாயிரம் மற்றும் போகர் 12,000 என்ற இலக்கியத்தை படைத்தவர். இன்றைக்கும் கூட யாருமே அறிந்திராத வகையில் உள்ள 9 நவபாஷணம் என்ற கடுமையான விஷயங்களை உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கில் மக்கள் வந்து அங்கு வணங்கும் வகையில் அந்த சிலை தெய்வீகத்தன்மையை பெற்றுள்ளது. அந்த சிலையை வந்து வணங்குவது புராண பழக்கங்களில் ஒன்று. திருமுருகாற்றுப்படையில் மகாலட்சுமி, காமதேனு, இந்திரன் போன்றவர்கள் திருஆவினன்குடி என்ற பழனிக்கு சென்று வழிபட்டதாக கூறப்பட்டிருக்கு. அந்த தெய்வ பழக்க முறையை தொடர்ந்தே மக்கள் இந்த மலை மீதான ஆலயத்திற்கு சென்று இந்த பிறவியில் வளம் பெற்று வாழவும் அடுத்த பிறவியின் ரகசியங்களை அறிந்து கொள்ளவும் செல்கின்றனர். அருணகிரிநாதர் என்ற துறவி இக பரசுபாக்கியம் அருள்வாயா என பாடுகின்றார். முருகனை பல வழிகளிலும் வழிபடலாம் என்றாலும் பக்தி மார்க்க வழிபாடே சிறந்த மார்க்கம். பாதயாத்திரை என்ற நடைப்பயணம் அதில் ஒரு மார்க்கம். கடவுளின் அருளை பெறுவதற்காகவே உண்மையில் பாதயாத்திரை செய்கின்றனர்.
பாசன வசதி கிடைக்க வேண்டும்.
நல்ல மழை பொழிய வேண்டும், நிலங்களும் அசையா சொத்துகளும் பெற வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும், அதிர்ஷ்டம் பெற்று பரிசு குலுக்கல்களில் பரிசு பெற வேண்டும், பொறியியல் மருத்துவ கல்லூரிகளில் இடம் கிடைக்க வேண்டும், தேர்தலிலும் நீதிமன்ற வழக்குகளிலும் வெற்றி பெற வேண்டும். இவற்றை பெறுவதற்கு பல்வேறு விதமான காணிக்கைகள், காவடி போன்றவற்றை கூட செய்து அவரை வழிபடுகின்றனர். பலவிதமான காவடி மற்றும் பிற காணிக்கைகள்: இளநீர் காவடி, சேவல் காவடி, பால் காவடி, தீர்த்த காவடி, நவதானியங்கள், தினை, வரகு. தற்போது இந்த தானியம் இல்லை, இருந்தாலும் மற்ற தானியங்கள் இருந்தாலும் நம்ம சேர்த்திக்கலாம். வேர்க்கடலை, உண்டியலில் போட்டு இருந்த பணம் மற்றும் நாணயங்கள், கோழி, ஆடு, சந்தனக்கட்டை, பாதணிகள், தங்க வெள்ளி நகைகள், தங்க வெள்ளியிலான பொருட்கள், மொட்டையடித்து கொள்ளுதல். பாதயாத்திரை செல்வதற்கான விதிமுறைகள். முருகர் பக்த பாதயாத்திரை குழு போன்றவை தமிழகம் முழுவதிலும் நகர்ப்புறங்களிலும் கிராமங்களிலும் உள்ளன.
செட்டிநாடு, தேவக்கோட்டை மற்றும் காரைக்குடி பகுதிகளில் இருந்து வருடா வருடம் வரும் அந்த பெரும் எண்ணிக்கையில் பாதயாத்திரை செய்கின்றனர். தைப்பூசம் அல்லது பங்குனி உத்திர திருவிழாவின் பொழுது தை மாதம் அல்லது பங்குனியில் இருந்து இந்த பாத யாத்திரையை செய்கின்றனர். ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அனைவரும் வந்து சேர்ந்த பின் முருகன் தோத்திர பாடல்களை பாடிக்கொண்டும் அரஹரா ஹரஹரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞான தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற கோஷங்களை எழுப்புகிறார்கள். அதற்கு பிறகு அந்த பகுதியில் உள்ள நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட தண்ணீர் குடத்தை அவர்களின் தலைமீது புரோகிதர் வைக்கின்றனர். அதை தீர்த்த காவடி என்று கூறுகின்றனர். பாத யாத்ரீகர்களின் குழு முருகனின் பாடல்களை பாடியவாறே நடக்க துவங்குகின்றனர். நாள் ஒன்றுக்கு சுமார் 25 முதல் 30 கிலோமீட்டர் தொலைவிற்கு நடக்கின்றனர். அநேகமாக தைப்பூசம் அல்லது பங்குனி உத்திரத்தில் பழனியை சென்று அடையும் வகையில் நடந்து பழனி மலை அடிவாரத்தில் தங்குகின்றனர். அங்குள்ள சண்முக நதியில் குளித்த பின் மலையில் உள்ள முருகனை தரிசித்து அந்த புனித தண்ணீரை காணிக்கையாக தண்டாயுதபாணிக்கு செலுத்திய பின் அறியாமையை அகற்றும் அவருடைய அருள் கிடைக்க வேண்டுகின்றனர். பாத யாத்ரீகர்களிடம் இருக்க வேண்டிய குணங்கள்: அவர்களுக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அவர்கள் மது அருந்தவோ புகைப்பிடிப்பதோ கூடாது. மனதிலும் உடல் அளவிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். கடவுள் பாடல்களை பாட வேண்டும். குறைந்த அளவிலேயே உடைமைகளை எடுத்து செல்ல வேண்டும். தலையணைகள், படுக்கைகளை தவிர்க்கப்பட வேண்டும். பணம் கூட தேவையில்லை. ஏனெனில் அவர்களுக்கு தேவையானவை கிடைக்க கடவுள் பார்த்து கொள்வார். பாத யாத்திரையின் பலன்கள்: இது மன உறுதியை தந்து உடலுக்கும் வலிமையை தருகின்றது. மனிதனின் உலகப்பற்றின் மீதான அபரிமிதமான ஆசைகளை விலக்கி அமைதியான மகிழ்ச்சிகரமான தெய்வீகத்துடன் கூடிய வாழ்வை தருகின்றது. ஒரு மனிதன் நற்பண்புகளை பெற்று தெய்வ பக்தி பெறுகிறான். உண்மையான பக்தியை பெற வழி செய்கின்றது. குறிப்பாக கிராமப்புறங்களில் ஒற்றுமையுடன் கூடிய சமூக நல வாழ்க்கை முறைகள் அமைய வகை செய்கின்றது. நிலையற்றதே இந்த வாழ்க்கை என்ற தத்துவத்தை புரிந்து கொள்ள உதவுகின்றது. நமக்குள் இருக்கும் தெய்வீகத்தை நமக்குள் அறிந்து கொள்ள வழி செய்கின்றது. பாத யாத்திரையில் பக்தர்கள் கொண்டு செல்பவை: மயில் மற்றும் சேவல் உருவங்கள் இருபுறமும் வரையப்பட்டு நடுவில் ஓம் மற்றும் வேல் ஒன்றை வரையப்பட்டுள்ள தோரணங்கள், அலங்கரிக்கப்பட்ட குடைகள், நாதஸ்வரம், பாறை, மேளம், தாப்பு, சரை, பாறை அதாவது சிறு அளவிலான மத்தளம், கொம்பு அதுபோக எருதின் மீது வைக்கப்பட்டு எடுத்து வரும் மத்தளம் போன்ற இசைக்கருவிகள். 40% மக்கள் வளத்தை குறிக்கும் வகையில் பச்சை நிறத்திலும், 30% பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா வளம் மற்றும் மன அமைதியை கற்கும் விதத்தில் காவி நிறத்திலும், பேலன்ஸ் 30% இருக்கிற பீப்புள்ஸ் பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறங்களிலும் உடுப்புகள் அணிந்தபடி வருகின்றனர். கட்டியமக்காரர் எடுப்பவர் எடுத்து வரும் கட்டியம் என்ற நீளமான கட்டை. பாத யாத்திரை குழுவினர் அசதியுறாமல் வழி முழுவதும் நடந்து வர கோரிக்கைகள் செய்தபடி அவர்களுடன் நடந்து வரும் கோமாளிகள். பக்தர்களின் வேண்டுகோட்களும் கோரிக்கைகளும். தைப்பூசம் மற்றும் பங்குனி உத்திரத்தில் பழனிக்கு வரும் பக்தர்களின் எதிர்பார்ப்புகளுடைய பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா உடல் நலம் 5%, மன அமைதி அப்படின்னு அதை வேண்டி ஒரு 5%, கடன் தொல்லைகள் விலகணும்னு 3%, வேலைவாய்ப்பு பதவி உயர்வு பெறணும்னு 5%, கல்வி பெற 3%, பில்லி சூனியங்கள் ஏவல்கள் விலக 1%, திருமணம் அமைய 1%, தொழில் விருத்தி அடைய 5%, குழந்தை பாக்கியம் பெற 3%, வெளிநாடு செல்ல ஒரு 1%, பரிசு சீட்டுகளில் பரிசு பெற 11%, தேர்தலிலும் நீதிமன்ற வழக்குகளிலும் வெற்றி பெற 2%, தெய்வீகத்தில் முன்னேறி முக்தி கிடைக்க 1%, மற்ற கோரிக்கைகள் 10%, டோட்டலாக 100%. பாத யாத்திரைகள் கிராமங்களில் மக்கள் ஒற்றுமைக்கு வழிவகுக்கின்றது. கிராமங்களே நமக்கு வழிகாட்டும் மன்றங்கள். அவர்களே நம் சமுதாய பண்பாட்டுகள் பாதுகாத்து வருகின்றனர். ஆறுபடை வீடுகளில் முதன்மையானதும் புகழ் பெற்றதுமான பழனி தண்டாயுதபாணி கோவிலுக்கு 7 மாவட்டத்தை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் காங்கேயம் வழியாக பாதயாத்திரை பயணம் மேற்கொண்டுள்ளனர். தமிழ் கடவுள் முருகன் குடிகொண்டுள்ள ஆறுபடை வீடுகளுக்கும் தை மாதத்தில் பக்தர் மாலை அணிந்து பாத யாத்திரையாக செல்வது தொன்று தொட்டு நடந்து வருகிறது. ஆறுபடை வீடுகளில் முதன்மை பெற்றதும் பாலகனாக முருகக் கடவுள் காட்சி தருவதும் பழனியில் அமைந்துள்ள இந்த கோவிலின் சிறப்பாகும். பாத யாத்திரையாக காவடி சுமந்து சென்று நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இவ்வாறு பாத யாத்திரையாக தர்மபுரி, சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர் உள்ளிட்ட 7 மாவட்டங்களை சார்ந்த முருக பக்தர்கள் குடும்பத்துடன் பாத யாத்திரையாக காங்கேயம் வழியாக செல்வது வழக்கம். இந்த ஆண்டும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் அலங்கரிக்கப்பட்ட காவடி, முருகன் சிலைகளுடன் பாத யாத்திரையாக சென்று கொண்டிருக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் நத்தக்காடையூர் முதல் அலங்கியம் வரை உள்ள பழனி சாலையில் சாறை சாறையாக செல்லும் பக்தர்களுக்கு உணவளிக்க சாலை ஓரங்களில் 3 கிலோமீட்டருக்கு ஒரு அன்னதான கூடங்களை அந்தந்த பகுதி தன்னார்வலர்கள் அமைத்து 3 நாட்களுக்கு தொடர்ந்து உணவளித்து வருகின்றனர்.
பாத யாத்திரையாக வரும் 7 மாவட்டத்தை சேர்ந்த பக்தர்களும் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் ஒன்றிணைந்து செல்வதால் சாலை முழுக்கவே பக்தர்கள் கூட்டமாக சென்று கொண்டிருக்கின்றனர். பழனியில் தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பாத யாத்திரையாக வரும் குழந்தைகள், பெரியவர்களுக்கு QR கோடுடன் கூடிய பட்டைகள் அணிவிக்கப்பட்டன. பழனி கோயிலில் தைப்பூச திருவிழா நடைபெற்றது. இதையொட்டி பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனிக்கு வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் பக்தர்களின் பாதுகாப்புக்காக தென்மண்டலத்தில் இருந்தும் பல பாதுகாப்பு பணிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. கிரிவீதியில 350க்கும் மேற்பட்ட கேமராக்கள் பொருத்தி போலீசார் கண்காணித்து வருகின்றனர். இந்த நிலையில் பெண்கள், குழந்தைகளுக்காக பெண் காவலர்கள் மட்டுமே இயக்கும் அந்த வகையிலையும் ரோந்து பணியும் தொடங்கப்பட்டுச்சு. பழனி அடிவாரம் பாத விநாயகர் கோயில், தேவர் சிலை, சட்டப்பேரவை உறுப்பினர் அலுவலகம் உள்ளிட்ட பகுதிகளில் நவீன கேமராக்களுடன் கூடிய LED திரை கண்காணிப்பு மையங்களும் திறக்கப்பட்டன.
மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். நல்லதே நடக்கட்டும்.